தமிழக வெற்றிக் கழகத்தினருடைய வாய்க்கு வேலை வந்துருச்சு. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் விசில் சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா விசில் அடித்து கொண்டாடிட்டுருக்காங்க. சில பேர் விசில் அடித்தான் குஞ்சுகளுக்கு ஏற்ற சின்னம் அப்படின்னு கருத்தும் பதிவிட்டுருக்காங்க. குறிப்பாக சாட்டை துரைமுருகன் அப்படி ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதுக்கு சாட்டையை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க விஜய் ரசிகர்கள். விஜய் அவர்கள் மாநாட்டில் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நம்மளை பார்த்து யாரும் விசில் அடித்தான் குஞ்சுகள் அப்படின்னு சொல்லிடக்கூடாது அப்படின்னு பேசியிருந்தாங்க. ஆனால் இப்போ விசில் அடித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினர் அனைவரும் விசில் அடித்து தான் இப்போது இந்த விஷயத்தை கொண்டாடிட்டுருக்காங்க. இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமும் இருக்குது. அதாவது தேர்தல் ஆணையம் தவெகவுக்கு என்ன கடிதம் அனுப்பியிருக்காங்க அப்படின்னா, தவெக அங்கீகரிக்கப்படாத பதிவு செய்யப்பட்ட கட்சி அப்படிங்கிறதுனால கட்சி போட்டியிடாத தொகுதிகளில் போட்டியிடும் சுயேட்சை உள்ளிட்ட பிற வேட்பாளர்களுக்கு விசில் சின்னமானது ஒதுக்கப்படலாம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி 2 பேருக்கு இந்த விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஒன்று பிரகாஷ்ராஜ், அவர் கர்நாடகாவில் 2019ஆம் ஆண்டு சுயேட்சையாக போட்டியிட்டார். அடுத்ததாக 2021 சுயேட்சையாக நடிகர் மயில்சாமி போட்டிகிட்டு இருந்தார். அவருக்கும் விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருந்தது. இப்போது அடுத்ததாக மூன்றாவதாக தவெகவுக்கு விசில் சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க தேர்தல் ஆணையம். மொத்தத்தில் 2026 தவெகவுக்கு மக்கள் விசில் ஊதுறாங்களா அல்லது வேறு எதுவும் ஊதுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.